நல்லா தெரியும் உங்களுக்கு. பிரின்சிபல் எப்படி இருக்காரு, நான் எப்படி இருக்கிறேன், அவர் எப்படி இருக்காரு, சோசியல் பண்ணிருக்காரு, நான் உங்களுக்கு ரெண்டு சார்ஸ் இருக்காங்க. நீங்க எப்படி எம்ஆர்எஸ் இல்லையா? எம்ஆர்எஸ். இந்த எந்த எக்ஸாம் உங்களுக்கு அப்ரண்டிஸ் பற்றி நான் நல்லா பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு பேசுவேன். ஓகேவா? நல்லா படிங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு, வேலை வாய்ப்புகள் நிறைய காத்திருக்கு. அதனால இன்ட்ரெஸ்டாக வந்து ஆப்சண்ட் ஆகாம படிக்கணும். ஓகேவா? ஓகே, ஆல் the best. பெரிய கம்பெனிகளெல்லாம் வேலை இருக்கு, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை இருக்கு. அதை விட எனக்கு என்னன்னா, உங்களுக்கு உங்க மாதிரி ஆட்கள் கிடைக்கவே இல்லை. பிளம்பிங்லாம் இன்னைக்கு ஒரு பைப்பு லீக் ஆகுது, நான் சின்ன லைட்டா டைட் வச்சா போதும் லீக் நின்றுடும். அது மக்களுக்கு தெரியவே செய்யாது. உங்களை தான் எதிர்பார்த்து நாங்கெல்லாம் காத்துட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஆட்கள் கிடைக்கிறதே இல்லை. நான் வந்து உதவி இயக்குனர். ஆக்சுவலாக எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி 3 டிஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்கேன். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி. இப்போ 2 டிஸ்ட்ரிக்ட், திருநெல்வேலி, தென்காசி. என்னோட வேலையே இந்த மாதிரி பிரைவேட் ஐடிஐலாம் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுறது, உங்கள்கிட்ட பேசுறது, உங்களோட அடுத்த கட்ட அப்ரெண்டிஸ் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வாங்குவீங்க, என்டிசின்னு ஒன்று வாங்குவீங்க. அடுத்து ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஏதாவது கம்பெனிகளையோ ஏதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லையோ ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நேஷனல் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் தருவாங்க. அது வந்து சும்மா கிடையாது. 8,000 7,700 இல்லையா? 779, 7,700 ரூபா உங்களுக்கு ஸ்டைபண்ட் தந்து தான் உங்களுக்கு படிக்க வைக்கணும். சும்மா கிடையாது. ஒரு மாதம் 7,700 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு தான் நீங்கள் வந்து இந்த படிக்க போகிற இந்த ஒரு வருஷம். அதுக்கு உண்டானதை எல்லாம் ஏற்பாடு பண்ணுறது எங்களோட, உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து எங்களோட வேலை. இப்போ அது அந்த இதில் வந்து ஒரு அப்ரெண்டிஸ் நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அது உங்கள் பிரின்ஸ்பால்கிட்ட சொல்லியிருக்கேன், அதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோ. இந்த பரீட்சை இப்போ ஜூலை மாதம் பரீட்சை முடிஞ்ச உடனே டைம் டேபிள் உங்களுக்கு வந்துருச்சு. பரீட்சை முடிஞ்ச உடனே நீங்கள் எங்கள் ஆஃபீஸ் வந்து தென்காசியில் இருக்கு, சார் சொல்லுவாங்க, அங்கே வந்துருங்க. உங்களுக்கு கம்பெனிகளோ ஏதோ நான் ஏற்பாடு பண்ணி தரேன். 7,700 ரூபாய் ஸ்டைபண்டோட நீ வேலை பார்க்கலாம். அது முடிச்சோன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சு ஃபாரின் போகலாம். ஃபாரின் வேலை நல்லா இருக்கும், வெளிநாட்டுல நல்லா இருக்குங்க, பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நல்லா இருக்குங்க. இல்லை நாங்கள் 4 பேர் சேர்ந்து சார் நாங்கள் வீட்டில் போய் வேலை பார்க்குறோன்னா.